Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு சுக்கிர ஜெயந்தி. இன்றைய நாளில் சுக்கிரனை வழிபட்டு அவரது அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் சுக்கிரன் கலாத்திரக்காரகன், பஞ்சகோண பீடத்தை உடையவர், அசுரர்களுக்கு குருவாக விளங்குபவர், மழை பெய்ய உதவுபவர், திருமணம் களத்திரம் இவற்றிற்கு அதிபதி, பஞ்சபூதங்களில் நீர், அந்தன குலத்தைச் சேர்ந்தவர். அமிர்த சஞ்சீவி மந்திரத்தின் மூலம் இறந்து போன அசுரர்களுக்கு உயிர் கொடுத்தவர். இவருடைய தசா புத்திகள் நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு குருவாக இருப்பவர். இவருடைய பெயர் சுக்கிராச்சாரியார் என்றும் பார்க்கவன் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமானை நினைத்து தவம் செய்து அமிர்த சஞ்சீவி என்ற மந்திரத்தை கற்றார். இந்த மந்திரத்திற்கு ஒரு முக்கிய ஆற்றல் இருக்கிறது. அது என்னவென்றால் இறந்தவர்களுக்கு மீண்டும் உயிர் தரும் ஆற்றல் வாய்ந்த மந்திரம் இது. சுக்கிர பகவானின் நல்ல குணத்தை கண்டுதான் சிவபெருமான் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். இவருடைய வாகனம் கருடன். பெருமாளுக்கு உகந்த கருட வாகனம் பெற்றவர். பார்ப்பதற்கு வெள்ளை உருவமாக இருப்பதால் இவர் வெள்ளி என்றும் அழைக்கப்படுகிறார். திருமால் வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலம் கேட்பார். வந்திருப்பது பெருமாள் என்பதை உணர்ந்து கொண்ட சுக்கிராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் மகாபலியோ சுக்கிரனின் பேச்சை கேட்காமல் இருந்ததால் சுக்கிராச்சாரியார் வண்டாக உருவெடுத்து கமண்டலத்தின் வழியில் நீர் வெளியேற முடியாதபடி அடைத்து கொண்டார். இதனால் மகாபலி சக்கரவர்த்தி கமண்டலத்தின் நீர் வெளியேறும் பகுதியில் தர்ப்ப புல்லை விட்டு அடைப்பை நீக்க முயற்சித்தார். இதனால் வண்டின் உருவத்தில் இருந்த சுக்கராச்சாரியாரின் ஒரு கண்ணில் தர்ப்பை புல் அடிபட்டு சுக்கிராச்சாரியார் ஒரு கண் பார்வையை இழந்தார். தன் நலத்தை விட தன்னை நம்பி இருப்பவர்களின் நலமே பெரியதென்று இருக்கும் இவர் உண்மையானவர், நல்ல மனம் படைத்தவர் என்பதை உணர்ந்தார் விஷ்ணு பகவான். இதனால் சுக்கிர பகவானின் மீது மதிப்பு வைத்திருந்தார். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர தசை இருபது வருடங்கள். இக்காலகட்டத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கினால் சுக்கிரனால் கிடைக்கும் நன்மைகள் தடையின்றி கிடைக்கும். ஒருவேளை சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்தால் ஸ்ரீ ரங்கநாதரையும் மகாலட்சுமியையும் வணங்க வேண்டும். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லாமல் இருந்தால் கலைத்துறையில் மேன்மை தராது. அதனால் சுக்கிர தோஷம் இருப்பவர்கள் வெள்ளை தாமரையை லக்ஷ்மி படத்தின் முன் வைத்து வணங்க வேண்டும். வெள்ளித்தோறும் நவகிரக சன்னதியில் இருக்கும் சுக்கிர பகவானின் முன் தாமரை திரிதீபத்தை ஏற்றி சுக்கிர பகவானுக்கு ஆராதனை செய்து வழிபட்டால் கலைத்துறையில் ஏறுமுகத்தை காணலாம்.
வெள்ளிக்கிழமையில் மொச்சையை வைத்து வணங்கலாம். ஒரு பிடி வெள்ளை சாதத்தில் மொச்சையை கலந்து காக்கைக்கு வைத்தால் சுக்கிரதோஷம் நீங்கும். முடிந்தால் வெள்ளிதோறும் மொச்சை பருப்பை பத்து பேருக்காவது தானம் கொடுத்தால் இன்னும் பல நன்மைகள் ஏற்படும். வெள்ளிதோறும் சுக்கிர பகவானுக்கு பிடித்த இனிப்பை வைத்து வணங்கினால் ஜாதகத்தில் இருக்கும் சுக்கிர தோஷம் நீங்கும், திருமண தடை விலகும். வெள்ளியின் நிறம் வெள்ளை, அது சுக்கிரனின் ஆதிக்கம். சுக்கிரனுக்குரிய வெள்ளியில் செய்த கொலுசை பெண்கள் காலில் அணிந்தால் முகம் பொலிவு பெறும், உடல் வலிமை பெறும். சுக்கிரனை வணங்கி சுபிக்ஷம் பெறலாம். வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து மகாலட்சுமி தேவிக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெண்மை நிற தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தல், துர்கா பூஜை செய்தல், ஸ்ரீசக்கரம், தேவி துதிப்பாடல்கள், துர்கா சாலிசா போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். ஆறுமுக ருத்ராட்சத்தை அணிதல், வைரக்கல் பதித்த மோதிரம் அணிவது, பட்டாடை, மொச்சை பயிர், தயிர், பாலாடை கட்டி, வாசனை பொருட்கள், சர்க்கரை, சூடம், ஆடை, அரிசி போன்றவற்றை வெள்ளியன்று மாலை ஏழை பெண்களுக்கு தானமாக செய்யலாம். வெண்ணிற உடைகள், கைக்குட்டைகள் பயன்படுத்த வேண்டும். வெள்ளை மலர்களை சூடுதல், வெள்ளி பாத்திரங்களை பயன்படுத்தலாம். ஓம் தீரம் த்ரிம் ட்ரௌம் சக சுக்ர பகவதே நமக என்னும் பீஜ மந்திரத்தை நாற்பது நாட்களுக்குள் இருபதாயிரம் தடவை அதிகாலையில் பாராயணம் செய்ய வேண்டும். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் மிகவும் நல்லது. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். சுக்கிர வழிபாட்டு காயத்ரி மந்திரம் இது. சுக்கிர வழிபாட்டு முறையை வேதம் வகுத்து தந்திருக்கிறது. சுக்கிர சாந்தி என விரிவான வழிபாட்டை சாந்தி ரத்னாதரம் எனும் நூல் விளக்குகிறது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனை வழிபட உகந்த நாள். சுக் சுக்ராய நமக என்று சொன்னால் அது மந்திரமாக மாறிவிடும் என மந்திர மகோததி சொல்கிறது. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதுக்குள் சொல்லி வழிபடலாம். சுக்கிரனின் உருவத்தை சும் சுக்ராய நமக எனும் மந்திரத்தால் பதினாறு உபச்சாரங்களை நடைமுறைப்படுத்தி வணங்குவது வளம் தரும். தினமும் வெள்ளிக்கிழமை தோறும் முழு ஈடுபாட்டுடன் சுக்கிரனை வணங்கி பலனடையலாம். பகவந்தம் கவின் சுக்ரம் பிரணதார்த்தி விநாசகம் சர்வகாம பிரதம் வந்தே பரமானந்த தாயகம் என்ற ஸ்லோகத்தையும் சொல்லி சுக்கிரனை வணங்கலாம்.
நம்முடைய வாழ்வு வளம் பெறும். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.